எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து ஒரு அருமையான நம்ம வீட்டில் இருக்கிற சிறுதானியம் பருப்புலாம் வச்சு தான் ஒரு சூப்பரான தோசை செய்ய போகிறோம். நம்ம எப்படியும் வாரத்தில் ஒரு நாள் ரெண்டு நாள் வந்து இந்த மாதிரி தோசை தான் வந்து அதிகமாக நான் செய்வேன். உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியம், ரொம்ப நல்லதுன்றதுனால சிறுதானியத்தை வந்து அதிகமாக யூஸ் பண்ணிக்குவேன் நான். நம்ம வீட்டில் பாருங்கள், எப்போவுமே சோளம், கம்பு, கேழ்வரகு இதெல்லாம் வந்து ஸ்டாக் இருந்துகிட்டே இருக்கும். இப்போ வந்து இந்த தோசைக்கு வந்து என்னென்ன தேவைன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. ஒரு அருமையான தோசை செய்யறதுக்கு என்னென்ன பொருள் தேவைன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நான் இந்த டம்ளரில் வந்து ஒரு டம்ளர் வந்து உளுத்தம்பருப்பு, இதே டம்ளரில் தான் எல்லாமே அளவு எடுத்துக்கிட்டேன். ஒரு டம்ளர் உளுத்தம்பருப்பு, அரை டம்ளர் பச்சரிசி, அரை டம்ளர் கெட்டியவல், அரை டம்ளர் வந்து கேழ்வரகு, அரை டம்ளர் வந்து வரகரிசி, அரை டம்ளர் வந்து வெள்ளை சோளம், அரை ஸ்பூன் வந்து வெந்தயம். இந்த ஏழு பொருளை வச்சு தான் ஒரு சத்தான தோசை செய்ய போகிறோம். இது எல்லாமே சேர்த்து ஊற வச்சுக்கலாம். ஒரு நாலு மணி நேரம் வந்து நல்லா ஊற வச்சு நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். உளுந்து, அரிசி, அவல், கேழ்வரகு, வரகரிசி, சோளம், வெந்தயம் இது எல்லாம் நல்லா கழுவி ஒரு நாலு மணி நேரம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து மாவு அரைச்சிக்கலாம். பாருங்கள், எல்லா தானியமும் சேர்த்து ஒரு நாலு மணி நேரம் வந்து நல்லா ஊற வச்சுக்கிட்டு நான் இப்போ மிக்சியில் போட்டு நைஸாக அரைச்சி எடுத்துக்கிறேன். அதிகமாக இருந்தால் கிரைண்டரில் சேர்த்துக்கலாம், கொஞ்சமாக இருக்கிறதுனால மிக்சிலேயே வந்து நல்லா நைஸாக பஞ்சு போல் அரைச்சி எடுத்துக்கலாம். மிக்சி ஜாரில் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். நல்லா நைஸாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இருக்கிற அரிசியெல்லாம் வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். சிறுதானியம் அரிசி நின்றுக்கிறேன் நான்.
அரிசியும் போட்டிருக்கல்ல.
அரிசியும் கொஞ்சமாக சேர்த்துருக்குறேன்.
ம்.
எல்லாம் தான் சிறுதானியம், அரிசி எல்லாம் தான். இப்போ எல்லாத்தையுமே நைஸாக மிக்சியில் சேர்த்து அரைச்சிக்கலாம். பாருங்கள், மாவு வந்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ மாவு வந்து நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு மூடிடலாம். காலையில் தோசை ஊற்றலாம். தோசைக்கு வந்து நைட்டு வந்து மாவு அரைச்சி வச்சேன். மாவு வந்து நல்லா புளிச்சிருச்சு. இப்போ உப்பு சேர்த்து கரைச்சிக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மாவு வந்து கரைச்சிக்கிறேன். ஏற்கனவே மாவு வந்து கொஞ்சம் தண்ணியாக இருக்குது. ரொம்ப தண்ணியாகவும் இருக்க வேணாம், ரொம்ப கெட்டியாக வேணாம். பாருங்க, இந்த அளவுக்கு இருந்தால் போதும். மாவு வந்து கலக்கி வச்சுட்டு ஒரு பக்கமாக வச்சுட்டு இதுக்கு வந்து ஒரு அருமையான சட்னி தாங்க செய்ய போகிறேன். சட்னிக்கு வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து எண்ணெய் சேர்த்துக்கிறேன்.
ஒரு ஸ்பூன் கடலப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் கடலப்பருப்பு, மாற்றி சொல்லிட்டேன் அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. ஒரு அஞ்சு வரமிளகா, சின்னதாக ஒரு துண்டு இஞ்சி வந்து பொடியாக கட் பண்ணிக்கிட்டேன், அதையும் சேர்த்துக்கிறேன். ஒரு ஏழு பல் பூண்டு. இப்போ இது எல்லாம் வந்து நல்லா வறுத்துக்கலாம். பாருங்கள், மிளகா பருப்பு எல்லாமே வந்து நல்லா வறுந்துருச்சு. ஒரு அரை ஸ்பூன் வந்து சீரகம், கொஞ்சமாக புளி, இது சேர்த்து கலந்து விட்டுட்டு ஒரு பெரிய வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுக்கிறேன், அந்த வெங்காயம் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரே ஒரு கேரட் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கிட்டேன், இந்த கேரட்டும் சேர்த்துக்கிறேன். இது கூடவே இந்த சட்னிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். ஒரே ஒரு சிட்டிகை மஞ்சள் தூள். இதெல்லாம் நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், எல்லாமே வந்து கேரட்டு சேர்த்ததுக்கப்புறம் வெங்காயம் கேரட் எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இது கூடவே ஒரு கைப்பிடி அளவு வந்து வேர்க்கடலை சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நல்லா ஆமாம் வறுத்து தோல் எடுத்து வேர்க்கடலை.
வறுத்த வேர்க்கடலை.
நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். அப்படியே சூடு ஆறட்டும், மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். தோசைக்கல்லை வந்து நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ தோசை ஊற்றிக்கலாம். எவ்வளோ நைஸாக முடியுமோ அவ்வளோ நைஸாக ஊற்றுங்க. நல்லா மொறு மொறுன்னு தோசை வந்து நல்லா சூப்பராக வரும். தோசை நல்லா வேகட்டும். ஒரு பக்கம் வந்து மாவு வெந்த உடனே லைட்டாக வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஏன்னா போன வீடியோவில் தோசைக்கு தான் கேட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்ல, நீங்கள் நிறைய எண்ணெய் சேர்க்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. தோசைக்கெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஹோட்டல்லலாம் நெய்யும் எண்ணெயும் அப்படியே கலந்து ஊற்றுவாங்க. அப்போ தான் வந்து அந்த கலரு அந்த மொறுமொறுப்பு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் கேட்டதுனால அதிகமாக ஊற்றுறீங்கம்மா குறைச்சிங்கன்னு சொல்லிட்டு கேட்டீங்க, அதனால் நான் ரொம்ப கம்மியாக தான் இப்போ சேர்த்துருக்குறேன். ஒரு பக்கம் வெந்துருச்சு, இப்போ திருப்பி போட்டுக்கிறேன். பாருங்கள், கலர் பாருங்கள் எப்படி வந்திருக்கு. நம்ம பருப்பு எல்லாம் சேர்த்ததுனால சிறுதானியம் எல்லாம் நல்லா கலராக நல்லா மொறு மொறுப்பாக சூப்பராக இருக்கும். சூடாக சாப்பிட்ணும். சட்னி ரெடியாக வச்சுட்டு தோசை ஊற்றி சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரெண்டு பக்கமும் தோசை வந்து நல்லா வெந்துடுச்சு. இப்போ நம்ம எடுத்துக்கலாம். பாருங்கள், அருமையாக சூப்பராக எப்படி வந்திருக்கு பாருங்கள். உங்களுக்கு சவுண்டு நல்லா கேட்கும். அந்த அளவுக்கு நல்லா மொறு மொறுன்னு ரொம்ப அருமையாக வரும். இப்போ சட்னி வந்து தாளிச்சிக்கலாம். பாருங்கள், சட்னி வந்து அரைச்சி எடுத்துக்கிட்டோம். இப்போ ஒரு தாளிப்பு போட்டுக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கிறேன். ஒரு கால் ஸ்பூன் உளுந்து, கடுகு கொஞ்சம். கடுகு பொரிஞ்சிடுச்சு. ரெண்டு வரமிளகா. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன்.
இப்போ இந்த தாளிச்சதெல்லாம் சட்னியில் சேர்த்துக்கலாம். ஒரு அருமையான தோசைக்கு சூப்பரான சட்னி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வாரத்தில் ஒரு ரெண்டு நாளாவது இந்த மாதிரி சிறுதானியங்கள்லாம் வந்து சாமை இந்த மாதிரி வந்து நிறைய வரகரிசி இந்த மாதிரிலாம் நிறையா இருக்குது. அந்த மாதிரி வந்து கொஞ்சம் சத்தான வந்து சிறுதானியெல்லாம் எடுத்துக்கங்க, ரொம்ப உடம்புக்கும் நல்லது. பாருங்கள், கொஞ்ச நேரம் தான் நம்ம சட்னி தாளிக்கிறதுக்குள்ளே தோசை வந்து ஒரு மாதிரி மெத்துன்னு ஆயிடுச்சு. நல்லா மொறுமொறுப்பாக சாப்பிட்றதுக்கு நம்ம எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு தோசை மட்டும் ஊற்றிக்குங்க, சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. நீங்களும் இதே மாதிரி தோசை சட்னி வித்தியாசமான முறையில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.